வணக்கம். Makkal Sattam News. தமிழ்நாடு கிரீடா பாரதி விளையாட்டு அமைப்பின் மாநில பயிற்சி பட்டறை திருச்செங்கோடு ஔவை கல்வி நிலையம் நடுநிலைப் பள்ளியில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் வட தமிழக நிர்வாகிகள் 70 பேர் பங்கு பெற்று பயிற்சி பெற்றனர். பயிற்சி வழங்க தக்ஷின் சேத்ரா ஒருங்கிணைப்பாளர் ஏ.என். அசோக், வட மற்றும் தென் தமிழக தலைவர் அரவிந்தன், வட தமிழக தலைவர் திருநாவுக்கரசு, செயலாளர் தணிகை குமரன், இணை செயலாளர்கள் இளங்கோ, முருகேசன், கலியபெருமாள், கிரீடா கேந்திர பொறுப்பாளர் நடராஜ், பிரச்சார் பிரமுக் சசிகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு அமைப்பின் ஆண்டு திட்டம் மற்றும் அமைப்பு வளர்ச்சி பற்றி விவாதிக்கப்பட்டது. ஒரு நாள் பயிற்சி பட்டறையின் நிகழ்ச்சிகளை இனி காண்போம்.
உரிய திருநாவுக்கரசு அவர்கள் வட மாநில கிரீடா பாரதி தலைவராக பொறுப்பேற்று வருகை புரிந்திருக்கிறார். ஐயா அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்வில் நம்மோடு முன்னாள் நாமக்கல் மாவட்ட தலைவர் திரு சிவசுப்பிரமணியம் அவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிறார். அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். அது மட்டுமல்லாது நமது மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் பல்வேறு பொறுப்புகளில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் இங்கே வந்திருக்கிறோம். அவர்களை ஒவ்வொருவராக அறிமுகம் செய்து அது அடுத்த நிகழ்ச்சி ஒன்று இருக்கும், அப்போ நாம் பண்ணிக்கலாம். இப்போ நான் மாநில பொறுப்பில் இருக்கிறவங்க மட்டும் நான் இப்போ தற்போது உங்களிடம் அறிமுகம் செய்திருக்கிறேன். அடியேன் முனைவர் கே. தணிகை குமரன், இணைச் செயலாளராக திரு முருகேசன் ஜி, நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவங்க. அடுத்து இணைச் செயலாளர் திரு இளங்கோஜி, சேலம் மாவட்டத்தை சார்ந்தவங்க. பொருளாளர் கிருஷ்ணகிரியிலிருந்து திரு சிவகுமார்ஜி அவர்கள். தொடர்ந்து நம்ம ஆயம்னு சொல்லுவோம். நம்ம அமைப்புல வந்து செயல
விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் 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 ஒளிவளர் விளக்கே போற்றி.
செய்யணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு நம்ம என்னெல்லாம் அரிய வழி இருக்கு, நம்முடைய யோகா இருக்கு, மூச்சு பயிற்சி இருக்கு. இதெல்லாம் தெரியாது, யாருக்கும் தெரியாது. பப்ளிக்ல வந்து கிராமத்துல தெரியாது. அதை நம்ம சொல்லித் தரணும். இதெல்லாம் இது யூஸ் இது இருக்கு, இதை செஞ்சோம்னா டெய்லி செஞ்சா இது இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்து இது எல்லாமே கொடுக்கிறது தான் இந்த கிரீடா பாரதியுடைய நோக்கம்.
தலைவர் ஆல் இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர், இதை தவிர 8 ஆயம் பொறுப்பாளர்கள் அவங்க சொன்னாங்க. அதில் வந்து கிரீடா கேந்திரா பிரமுக், பிரச்சார பிரமுக், திவ்யாங்க பிரமுக், மாத்ருசக்தி பிரமுக், இந்த மாதிரி வரிசையாக பார்த்தீங்கன்னா 8 ஆயம் பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. இது வந்து தேசிய ஆல் இந்தியா அமைப்புலையும் இதே போல் இருக்குது. அதே போல்
நம்மளோட கிரீடா பாரதியோட நேமு, அந்த போட்டோ ஃபிளாஷ் ஆகிற மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும். இப்போ அந்த மீட்டிங் போயிட்டு வந்து எனக்கு நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆல் இந்தியா போயிட்டு போகிறது. அதுக்கு முன்னாடி வெறும் நம்ம ஸ்டேட் லெவல் மீட்டிங் தான் அட்டன் பண்ணேன். அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஜிக்கும் நம்ம சமிதி கலிய பெருமாள், குமரன்ஜி எல்லாருக்கும் thank பண்ணிக்கிறேன்.
அம்மா அலோ பண்ணாதான் பையன் கிரவுண்டுக்கு வர முடியும். அம்மா அலோ பண்ணாதான் பையன் வீட்டை விட்டு வெளியே போக முடியும், உங்களுக்கு கிட்ட கோச்சிங் வர முடியும். அதனால ஒரு நல்ல விளையாட்டு வீரர் உருவாக்க அம்மாவை ஊக்குவிக்கணும். அப்போதான் நல்ல விளையாட்டு வீரர் நிறைய பேர் உருவாகுவாங்க, நிறைய பேர் விளையாட வருவாங்க. அப்படிங்கிற நோக்கத்துல கிரீடாபாரதியில மட்டும்தான் அம்மாங்களை கூப்பிட்டு பேரண்ட்ஸ் கூப்பிட்டு அவங்களை கௌரவிக்கு, விளையாட்டு வீரர்கள் கௌரவிக்கு. அதுதான் கீதா மாதா புரஸ்காரம்.
இதோட பிரஜை தான். யார் பொறுப்பெடுத்துக்கிறாங்களோ, one who become responsible, அவங்க யாருடான்னு பார்க்கும்போது எல்லாரும் நம்ம வந்து நார்மலாக இருப்போம், நரனா இருப்போம். எப்படி இருக்கும்? நரனா இருப்போம். பொறுப்பெடுத்துட்டா நம்ம நாராயணன் ஆயிடுவோம். எப்படி ஆயிடும்? நாராயணன் ஆயிடுவோம். நரனா இருந்து நாராயணனா மாறுறதுக்கான வழி என்னன்னா,
ட்ரை பண்ணுங்க.
நான் வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டேன், நான் வாங்கிட்டேன். பாயாசம், அப்பளம், வடை.
அதுக்காக நம்ம என்ன செய்யறோம், அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் முதல்ல என்ன செய்யணும்னா, தெரிஞ்ச பெரிய நாள்ல அதே மாதிரி அந்தந்த நிர்வாகிகளும் ரெண்டு பேர் மூணு பேர் ரெடி பண்ணிட்டு ஒரு வார விழா கூட போய் நம்ம அந்த நம்ம கிரீடா பாரதி பொருளாளர் கொடுத்து டிஸ்ட்ரிக்ட் அக்கௌண்ட்ல வச்சுட்டோம்னா இந்த மாதிரி ஒரு.